Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நமஸ்காரம். Welcome back to my channel Tamil travel vlogger. நாம் வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்துட்டு குருவாயூரில் தாங்க இருந்தோம். காலையில் போயிட்டு குருவாயூரப்பனை பார்த்துட்டு வந்தோம். இப்போ போயிட்டு குருவாயூரப்பன் கோவிலை சுற்றி இருக்கிற நைட் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா குருவாயூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. குருவாயூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாம் திருச்செந்தூர் வரைக்கும் போக போகிறோம். அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாம் வந்து இப்போ குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ங்க, அதாவது சென்னை எக்மோர்லேருந்து குருவாயூர் வரைக்கும் வருது இல்லைங்களா, அந்த ட்ரெயின் வந்து இங்கேருந்து 11:15க்கு கிளம்பி சென்னை எக்மோர் போகுதுங்க. இந்த ட்ரெயினில் தான் நாம் வந்து இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் நிற்கிது இல்லைங்களா, இதுதான் குருவாயூர்லேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸ்ங்க. இந்த ட்ரெயினில் தான் நாம் வந்து இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். ஏ காய்ஸ், நம்ம வந்து குருவாயூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. நம்ம ரிட்டையரிங் ரூமை வந்துட்டு வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போ சாவி கொண்டு வந்து ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ங்க. குருவாயூர் இருந்து சென்னை போகிற ஒரே ஒரு ட்ரெயின் இது மட்டும்தான். இந்த ட்ரெயினில் தான் நாம் வந்து இப்போது திருநெல்வேலி வரைக்கும் நம்ம வந்து போக போகிறோங்க. திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு நாம் வந்து திருச்செந்தூர் போகிறோம் இப்போது. அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆன் டைமுக்கு குருவாயூர் ஸ்டேஷன்லேருந்து டிபார்ட் ஆகி போயிட்டுருக்குதுங்க. ஆக்சுவலி இந்த ட்ரெயினில் நம்ம வந்து ஆல்ரெடி ட்ராவல் பண்ணிட்டோம். அதனால் வந்து இதை வந்து நம்ம வீடியோ எடுக்கலைங்க. ஃபுல் ஸ்டேஷனில் நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறதில்ல. நம்ம வந்து திருநெல்வேலி வரைக்கும் தான் வந்து போக போகிறோம். திருநெல்வேலி வரைக்கும் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். பை பாய் குருவாயூர். குருவாயூருக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்புறோங்க. குருவாயூருக்கு நம்ம வெயிட் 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 நம்ம ஸ்டே பண்ணியிருந்த இங்கே இருக்குங்க டார்மெட்ரி. Bye bye dormitory. Guruvayur ஸ்டேஷனுக்கு பாய் பாய். நம்ம ஃபஸ்ட்டு டைம் குருவாயூர் தாங்க வரோம் station, railway station. Okay bye. Hey guys, நம்ம வந்து இப்போ வந்து போய் தூங்கலாங்க. காலையில் எங்கே நான் வந்து வேக்கப் ஆகணும் அங்கேருந்து நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்துட்டு ட்ராவல் பண்ணியிருக்கோங்க. நான் வேணால் கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போய் தூங்கலாம். மார்னிங் எங்கே நம்ம வேக்கப் ஆகிறோமோ அங்கேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம வந்து திருநெல்வேலி வரைக்கும் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம் இந்த ட்ரெயினில். Good night.
Guys, good morning. நாம் வந்து இப்போ நாகர்கோவில் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிருக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு ஒரு இன்னும் 2 ஸ்டேஷன் இருக்குது நடுவில். நாம் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் போகிறதுக்கு இங்கே வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஹால்ட் இருக்குங்க நம்ம ட்ரெயினுக்கு. நாகர்கோவில் ஜங்ஷன்லேருந்து வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா வயா திருநெல்வேலி போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கர்வு இருக்குங்க. அதில் வந்து இந்த ட்ரெயின் வளைஞ்சு போகுது. அதுவும் சென்டரில் எல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். அப்படியே பின்னாடியும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகர்கோயில், அதாவது சாரி திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து டபுள் ட்ராக் வேலை போயிட்டுருக்குதுங்க. இன்னொரு ட்ராக்கு சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நாகர்கோயிலாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற இந்த பிளேசஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுவும் ட்ரெயினில் போகும்போது பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்கும். மலை, குன்று, குளம், ஏரின்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏ காய்ஸ், நம்ம ஃபைனலாக திருநெல்வேலி ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிருக்கோங்க. திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் வந்து ரீச் ஆகிருக்கோம். திருநெல்வேலி எதுக்குங்க ஃபேமஸ்? திருநெல்வேலி வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லையப்பர் கோயில், அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த ஸ்வீட்டான அல்வாவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அந்த ஸ்வீட்டான திருநெல்வேலி ஸ்லாங் அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கிற மக்களும் அதே மாதிரி தாங்க. நம்ம ட்ரெயினுக்கு இறங்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு ரைட் சைடில் பார்க்குறது பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போகிற அந்த பேசஞ்சர் ட்ரெயினுங்க. ட்ரெயின் ரெடியாக இருக்குது. நம்ம இறங்கி போயிட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உடனே வந்து இந்த ட்ரெயினை பிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன் எப்போ வந்தோன்னு கேட்டிங்கன்னா பாலருவி எக்ஸ்பிரஸில் வரும்போது வந்தாங்க. இதே தேர்ட் பிளாட்ஃபார்மில் தான் பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து நின்றுச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து ட்ரெயின் ஏறலாங்க. நாம் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்தோம் இல்லைங்களா, நம்ம வந்து திருநெல்வேலி வந்து இறங்கிட்டோங்க. இப்போ வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயினுக்காக நம்ம வந்து இப்போ ஓடிட்டுருக்குறோங்க. நமக்கு வந்து இங்கேருந்து ஒரு ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயின் திருச்செந்தூர் போகுது. அதில் ஏறி போகணும். டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பலாங்க. இந்த ட்ரெயின் தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். நாம் குருவாயூர்லேருந்து வந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சென்னை எக்மோரை நோக்கி அதோட பயணத்தை தொடங்கியாச்சுங்க. அது வந்து கிளம்பி போயிட்டுருக்குது. நாம் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நம்ம திருச்செந்தூர், திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போகிறதுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா 2 பேருக்கு வந்து 40 ரூபாங்க. வேறு லெவலில் இருக்கு. அந்த கூட்ஸ் ட்ரெயினோட இன்ஜின் வந்து இந்த ட்ரெயினை புல் பண்ணுதுங்க. அது டக்குன்னு வாயிலே வரல. ரொம்ப நேரம் நான் 10 ரீடேக் மேலே எடுத்துட்டேன்.
திருச்செந்தூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் வந்துட்டு இது ஒரு சிங்கிள் ரூட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் செப்பரேட்டாக திருச்செந்தூருக்கு மட்டும்தான் டெடிக்கேட்டட் ஒரு லைனுங்க இது.
ஒரு ஆம்பளை இருந்தா அப்படியே இறங்குவாங்க. ம்.
திருச்செந்தூர் அவ்வளோதாங்க. நம்ம வந்து கோயில் பேசஞ்சர் ட்ரெயினில் வந்தோம் இல்லைங்களா, இப்போ வந்து கோயிலுக்கு போக போகிறோம். இங்கே ஏதாவது ஆட்டோ ஒன்று பிடிச்சி போகணுங்க. செம்ம வெயிலுங்க திருச்செந்தூரில். நான் வந்து இப்போ ஒரு ஆட்டோ ஏறி நம்ம கோயில் வரைக்கும் போக போகிறோங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா ஷேர் ஆட்டோவில் வரப்போகிறோம்.
நம்ம வந்து மழை வந்தா கூட சூப்பரா இருக்கும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவன் ஹோட்டல் இருக்கு.
இங்கே தான் வரணுமா?
இல்லை இல்லை, பஸ் கோயில் வெளியிலே இருக்கு, கோவில் வாசல்லே இருக்கலாம், அங்கேயே பஸ் ஸ்டாண்டு.
ஆ. திருநெல்வேலி போகிறதுக்கு பஸ் அங்கேயா இல்லை இங்க?
அவ்வளோதாங்க. நம்ம வந்து திருச்செந்தூரில் வந்து இறங்கிட்டோங்க. கோவில் அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதாங்க கோவில். நாம் வந்து இப்போ வண்டியில் ஷேர் ஆட்டோவில் வந்தோம் இல்லைங்களா, அது காசு கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க. மணி ஐயர் ஹோட்டலு ரொம்ப ஃபேமஸுங்க திருச்செந்தூரில். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃபுட்டு. ஃபுல்லாக வந்து வேலை நடந்துட்டு இருக்கும் போலங்க. இதெல்லாம் ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுல எல்லாம் போகலாம். திருச்செந்தூர் முருகா கோபுரத்தை பார்த்தாச்சுங்க. இந்த பக்கமும் ரெனோவேஷன் ஒர்க். இங்கே ஃபுல்லாக ஹோட்டல்ஸ் இருந்தது, அதை எல்லாம் இடிச்சுட்டு புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் செந்திலாண்டவா முருகா. இருங்க அப்படி கொஞ்சம் போய் தர்சனம் இதுக்கெல்லாம் இந்த பக்கம் போகணுங்க. நாம இப்போ போய் டைரக்டாக கடல்ல குளிக்க போகிறோம். ஓ, அன்னதானம் இதை வந்து இங்கே சேஞ்ச் பண்ணிட்டாங்க போலங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் அன்னதானம் இருக்குங்க. வள்ளி கோயிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சமாக வழி விட்டுருக்காங்க, பரவாயில்ல. செம்ம கூட்டங்க. இது வந்து பொது தரிசனம், சரியான க்ரௌட் நிற்கிதுங்க. இன்னும் 100 ருபீஸ்ல எல்லாம் எப்படி இருக்க போதோ தெரியல. சரி, நம்ம போய் ஃபர்ஸ்ட் குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம்.
செம்ம வெயிலுங்க. எல்லாம் குளிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் குளிக்க போறோம். ஃபுல்லா இருக்காங்க அது வரைக்கும். தண்ணி வருது. இப்ப நம்ம கடல்ல குளிக்க போறாங்க. கொஞ்ச நேரம் போய் கடல்ல குளிச்சுட்டு கிளம்புறோம். சக்தி அவ்வளவுதாங்க. நம்ம வந்து நான் இங்க குளிச்சிட்டோம் கடல்ல. இப்ப போய் நாழி கிணறு அப்படிங்கிற இடத்துல ஒரு ஊத்து தண்ணி இருக்குங்க, அது கிணறு. அதுல போய் குளிக்கலாம்னு இருக்கோம். குளிச்சுட்டு அப்படியே சாமி பார்க்க போலாம். நாழி கிணறு போற வழிங்க இதான் நாழி கிணறு. உள்ள போய் குளிச்சுட்டு தீர்த்தம் ஒரு 2 வாளி மோந்து மேல ஊத்துவாங்க. குளிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். ஹாய், இதாங்க நாழி கிணறு. ஏதோ ஒரு பிள்ளையார் இருக்காரு, அங்க போய் குளிக்கணும். ஃபர்ஸ்ட்டு இங்கே தாங்க கிளாக் ரூம் இருந்தது. இப்போ கிளாக் ரூமே காணோம். எல்லாம் இடிச்சு தர மட்டும் ஆக்கிட்டாங்க. ஃபுல்லாக இடிச்சு ஏதோ பில்டிங் புதுசாக கட்டுவாங்க போல். கிளாக் ரூமை தேடிட்டு இருக்கோங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி லக்கேஜ் கவுண்டரே கிடையாதுங்களாமா. அப்படியே பேக்கை தூக்கிட்டே தான் தர்ஷனத்துக்கு போகணுமாமா. இப்போ போய் 100 ருபீஸ் டிக்கெட்டில் வந்து நம்ம தர்ஷனம் பார்த்துட்டு வரலாங்க. நம்ம வந்து இப்போ போய் உள்ளே போய் சுவாமி பார்த்துட்டு வந்துட்டோங்க. 100 ருபீஸ் டிக்கெட்டில் வந்துட்டு நம்ம போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருப்போங்க. கூட்டம் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா பெருசாக ஒன்றும் க்ரௌட் இல்லைங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ வந்து கிளம்ப வேண்டியதாங்க. சும்மா கடலை மட்டும் போயிட்டு ஒரு ரவுண்டு லாஸ்ட்டாக பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பலாங்க. 100 ருபீஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தாங்க போச்சு. மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் வந்துட்டு லக்கேஜ் எல்லாம் வைக்க முடியலைங்க. லக்கேஜ் எல்லாம் கூடயே கொண்டு போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது சீக்கிரம் கொஞ்சம் ரெடி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
அவ்வளோதாங்க, கடலை போய் பார்த்துட்டு நம்ம வந்து வந்தாச்சு. கிளம்பல எடுத்துகிட்டே போச்சு. ஓகே, நம்ம கடலை பார்த்துட்டு வந்தாச்சுங்க. தரிசனமும் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாங்க. அன்னதானம் சாப்பிட பாசிபிள் இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். அன்னதானம் சாப்பிட்லான்னு வந்தாங்க. செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஏ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து இப்போ வெளியில் போயிட்டுருக்கணும். அன்னதானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ருப்போங்க. ஏன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருந்தது, அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி சாப்பிட்டோம். ஒரு பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலில், ஒரு ஹை கிளாஸ் வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரிங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர்லேருந்து பாயசம் வரைக்கும் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஏ கைஸ், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாட்டா பை பை சொல்லிக்கிறேன். நான் உங்கள் செஞ்சு. பாய்.